பிறந்த நாள்லாம் நல்லபடியாக கொண்டாடி முடிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் நம்மளால் பொறுமையாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அந்த நகை விஷயமா பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லாரும் காலையிலே வேலைக்கு கிளம்ப வச்சுல வீட்டில் கதவை பூட்டிட்டு எல்லாரையும் உட்கார வச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலைகிட்ட நம்ம முத்து வந்து எல்லா நகையும் காட்டுறாரு. இந்த நகையெல்லாம் கொண்டு போய் நான் வந்து மாற்றலாம், பாட்டிக்கு நகை வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சேன். கடைசியில் அங்கே போய் கொடுத்த பிறகு தான் எனக்கு தெரியுது இது எல்லாமே கவுரிங் நகையா, அது எப்படி கவுரிங் நகையாக மாறிச்சு, எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலைகிட்ட நம்ம முத்து கேட்குறாரு. ஒன்று அண்ணாமலை நகையெல்லாம் பார்த்துட்டு நம்ம விஜயாட்ட கேட்குறாங்க, எப்படி தங்க நகைலாம் கௌரி நகையாக மாறிச்சு விஜயா, நீ தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மீனா வீட்டில் இருந்தாலும் நகை போட்டாங்க, அவங்க போடாம வச்சலே அப்போ கௌரி நகையாக போட்டிருக்கணும், இல்லை அவங்க தான் இப்போ மாற்றிருக்கணும் இடையில அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாற்றினது இவங்க, ஆனால் பழி போடுறது நம்ம மீனாவோட ஃபேமிலியை பழி போட்டுட்டு இருக்காங்க நம்ம விஜயா. உடனே மீனாவுக்கு பயங்கரமாக கோவுது, அத்தை இந்த மாதிரி தேவையில்லாமல் பேசாதங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சுருதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இவங்க மேலே பழி போடுறீங்க, நீங்கள் அவங்க குடும்பத்து மேலே பழி போடுறீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சூப்பர் ஐடியா கொடுக்காங்க ஸ்ருதி. பாராட்டே வேணும் நம்ம ஸ்ருதியை. இந்த விஷயத்துலயாட்டும் விஜயாவும் மனோஜும் வந்து ஃபேமிலிட்ட மாற்றணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே அதை எதிர்பார்க்கும். பார்ப்போம் என்னதான் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே ரோஹிணியை காப்பாற்றிட்டே இருக்கிறாங்க. அதே போல் விஜயாவையும் மனோஜையும் காப்பாற்றி தான் இருப்பாங்களா என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம மீனா தான் பலியாடா எப்போதுமே இருக்கா, அதை பார்க்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இந்த சீரியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.